Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world 231 232 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல எங்கே முடிஞ்சிருக்கோம்னா, அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் டொமைன்குள்ளே வந்துட்டானா. இப்போ அவன் அந்த கேலக்ஸி பேர்ல்குள்ளே இருக்கான். அது சுற்றி ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்பிட்டன் ஏரியாவான். அந்த இடத்துல ஏகப்பட்ட காட் லெவல் மெடிசன்லாம் இருக்காமா. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் எடுக்கிறது தான் இருக்கிறதுலே கஷ்டம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள் உள்ளுக்குள்ளே போனால் கூட ஈஸியாகவே இறந்து போயிடுவாங்களாம். இதெல்லாம் தெரிஞ்சு கூட ஒரு பக்கி பாய்வில் என்ன பண்ணுது, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக போகிறான். ஆனால் போகும்போதே தண்டர் அப்படிங்கிறது பட்டு அவன் பஸ்மம் ஆயிடுறான்ப்பா. இப்போ இந்த இடத்துக்கு குட்டி பையன் வரான். இவனை பார்த்த உடனே இவனுங்களுக்கெல்லாம் என்னடா இந்த பையன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான், ஒருவேளை ஏன்ஷியன் காட் கிளானை சேர்ந்தவனா இருப்பானோ அப்படின்னு யோசிக்கிறான். இவனுமே எதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனோட ஆன்செஸ்டர்ஸ்க்காக மெடிசன்ஸ் அப்படிங்கிறத தேடி வந்திருக்கான். ஏன்னா மெடிசன் யூஸ் பண்ணி இவங்களை ஸ்ட்ராங் ஆகிட்டா அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. ஸோ இவன் என்ன பண்ணுறான், அந்த ஃபார்பிடன் ஏரியாக்குள்ளே போகிறான். இன்னொருத்தன் இங்கே இந்த கத்துறான், டே உள்ளுக்குள்ளே போகாதடா, ஆபத்தெல்லாம் இருக்கு, வீட்டுக்கு கிளம்பி போடான்னு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த பையன் கிட்ட பார்த்தீங்கன்னா காட் லெவல் வெப்பன்லாம் இருக்குங்க. அது ஒரு டிஸ்க் மாதிரி இருக்கு. அது எடுத்து பயன்படுத்தின உடனே அந்த இடத்துல இருக்க ரெஸ்ட்ரிக்ஷன் உடஞ்சு போச்சு. அவன் பாட்டுக்கு உள்ளுக்குள்ள போயிட்டான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாசம் ஆயிடுச்சு, இன்னுமுமே அவன் மயக்கத்துல இருந்து ஏஞ்சிக்கலங்க. அந்த ட்ரீ ஆஃப் லைஃப் இருக்குல்ல, அது என்ன பண்ணுதுன்னா இவனை ஹீல் பண்ணி விடுது. அதுக்கப்புறம் தான் சார் வந்து மயக்கத்துல இருந்து ஏஞ்சிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே அவனுக்கு தெரியுது, நல்ல வேளை நம்ம கிட்ட கோல்டன் பாடி இருந்தது, அது மட்டும் இல்ல நம்ம எப்பயோ இறந்து போயிருப்போம் அப்படின்னு யோசிக்கிறான். இந்த பக்கம் பார்த்தா அந்த ஒரு பறவை அது இன்னமும் ஏஞ்சிக்கல. இதையுமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹீல் பண்ணி விட்டு எழுப்பி விடுறான். அது எந்திரிச்சு திரு திருன்னு முழிக்குது. இவனுடைய கோல்டன் பாடியில ஒரு சில கிராக்ஸ் இருக்கான், அதை சரி பண்றேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கத்துல அந்த பையன் போய் இறங்கின உடனே ஒரு பீஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுதுங்க. இதை வந்து டிராகன் மங்கி அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சொல்லுது, எவ்வளவு தைரியம் இருந்தா ஃபார்பிடன் கிரவுண்டுக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுது. இவங்களும் எதிர்த்து சண்டை போடுறாங்க வச்சுக்கோங்க. ஏற்கனவே பெரும் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையோட சேர்ந்து அந்த தண்டர் வேற அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. உடனே இவன் என்ன பண்றான், அந்த ஜேட் பாட்டில் அப்படிங்கிறத எடுத்து அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பறவை, அது என்ன பண்ணுதுன்னா இந்த இடத்துல தண்டர் கலாமிட்டி ஃப்ளவர்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் இருக்கு. அந்த ஃப்ளவருக்காக வருது. இதே ஃப்ளவரை தேடி இன்னும் 2 பீஸ்ட் வருது. அதாவது மனுஷங்க தான் வந்து பவரை வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பீஸ்ட் கூட உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா உன்னோட பவரை வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போட வருவான்னு சொல்லிட்டு இதுங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பையன் பார்க்கறான், என்ன தூரத்துல ஏதோ சண்டை நடக்குது, ஏதாவது ட்ரெஷரா இருக்குமோ, வா போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இவனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்றான். வந்து பார்த்தா தான் தெரியுது, அடடா தண்டர் கலாமிட்டி ஃப்ளவரா, ரொம்ப ரேராச்சே, காட் ஆறாலாம் வருது உள்ளுக்குள்ள இருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த சண்டையில பார்த்தீங்கன்னா அந்த பேர்டு என்ன பண்ணுது, பீஸ்ட் ரெண்டுத்தையும் போட்டு தள்ளிச்சு. அதுக்கப்புறம் இந்த பையன் இங்க இருக்கிறதையும் அது கண்டுபிடிச்சிச்சு. கண்டுபிடிச்சி இவனையுமே எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்குதுங்க. அதான் அது கேட்குது, நீங்களும் வந்து இந்த ஃப்ளவருக்காக தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு நக்கலா கேட்குறாங்க. அது வந்து எதிர்த்து அடிக்கலான்னு பார்க்கும்போது இவன் காட் வெப்பனை கையில் எடுக்கிறான்ல, என்னடா காட் வெப்பன்லாம் வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர்டு பயங்கர ஆச்சரியமா பாக்குது. ஆத்தாடி முதல்ல இங்க இருந்து ஓடுன்னு சொல்லிட்டு ஓடி போகுது. ஆனா இவன் அது எப்படி உன்னை விட்டுருவேன்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. இப்போ அந்த தண்டர் கலாமிட்டி ஃபிளவர் வந்து இவன் கைக்கு வந்துடுச்சு. ஆனாலும் சார் நெக்ஸ்ட் என்ன பண்றாரு, அந்த கேலக்ஸி பேர்ல் இருக்குல்ல அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த ஒரு பேர்ல் இவனை திரும்ப அடிக்குது. இந்த பையன் சும்மா வர மாதிரி தெரியல. இவன் என்ன பண்றான், தர்மா பாடியெல்லாம் ஃபார்ம் பண்ணி அந்த பேர்லை வந்து பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறான். லின்ஃபங் யோசிக்கிறான், என்னடா எனிமி யாராவது அட்டாக் பண்றாங்களா, விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஒரு ஸ்வாட் இருக்கு, அதை எடுத்து அடிக்கிறாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு காட் வெப்பன் தான். இந்த பையன் பாக்குறான், என்னது காட் வெப்பனா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அட்டாக் பண்ணலான்னு பாக்குறான். ஆனா இவனால முடியல. அதான் அவன் என்ன சொல்றான், உள்ளுக்குள்ள வந்து யாரோ இருக்காங்க, அவங்க என்னதான் நிர்வாணா ரெல்ம்ல இருந்தா கூட அவங்க கையில காட் வெப்பன்லாம் இருக்கு, நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறான். இப்போ இந்த இடத்துக்கு ஒரு பறவை தப்பிச்சு போச்சுல, அது அவங்க அப்பாவை கூட்டு வருது. யாரா என் பையனை அடிச்சதுன்னு சொல்லிட்டு அது கோவமா வருது. ஐயோ பயங்கர ஸ்ட்ராங்கான பறவை வருதே, ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு இவங்க இங்கிருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு பெரிய பறவை விடுற மாதிரி தெரியலங்க. இவனை வந்து விரட்டி விரட்டி அடிக்குது. இது யூஸ் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா தண்டர் பவர் தான். அந்த பேர்டு என்ன பண்ணுது, ஒரு தண்டர் டொமைன் அப்படிங்கிறத பயன்படுத்துது. இந்த ஒரு பையனை பிடிச்சி வச்சிடலாம், வெளில போக விடக்கூடாது அப்படின்னு பாக்குது. ஆனா அந்த பையன் வேகமா ஓடி போயிடுறான். இருந்தாலுமே கண்டினியூஸா அது தண்டர் அப்படிங்கிறத வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பையனுமே என்ன பண்றான், எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல அவன்கிட்ட அந்த ஜேட் பாட்டில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான். இப்போ அந்த ஒரு இன்னொரு பறவை இருந்தல, குட்டி பறவை, அதுக்கு அடிபட்டுச்சு போல தெரியுது. இப்போ இந்த பெரிய பேர்டு இங்க இருந்து போலாம்ல, அது என்ன பண்ணுது, நேரா போயிட்டு அந்த ஒரு பேர்லை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுது. இப்போ லின்ஃபங்க்கு வேற வழி இல்லை, இந்த ஒரு பேர்டை அட்டாக் பண்ணி தான் ஆகணும். அவங்ககிட்ட ஜென்யூன் ஸ்வாட் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்துறான். அதே சமயத்துல அந்த பையனுமே என்ன பண்றான்னா இந்த ஒரு பறவையை அட்டாக் பண்றான். ஸோ ரெண்டு பேருமே அட் அ டைம்ல அட்டாக் பண்ணதுல அந்த ஒரு பறவை டிஃபீட் ஆயிடுச்சுங்க. இப்போ லின்ஃபங் வெளியில வரான், இந்த பையனுமே இறங்கி வரான். ஸோ முதல் முறை இந்த பையன் பார்த்தீங்கன்னா லின்ஃபங்கை பார்க்கறான். அதே மாதிரி லின்ஃபங்கும் இந்த பையனை பார்த்துட்டு, என்னடா டிவைன் எனர்ஜி பயங்கரமா இருக்கு, ஒருவேளை காட் கிளானை சேர்ந்தவனா இருப்பானோ அப்படின்னு யோசிக்கிறான். அந்த பையன் என்ன யோசிக்கிறான், அந்த அளவுக்கு இவன் ஸ்ட்ராங்கா இல்லைனா கூட நல்ல திறமை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அந்த பறவை என்ன சொல்லுது, இந்த பையன் கிட்ட இருந்து வர ஆறாவை பார்த்தா ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆறா மாதிரி இல்லை அப்படிங்குது. இந்த பீஸ்ட் இருக்குல்ல, அது என்ன பண்ணுது, அந்த பையன் கிட்ட சொல்லுது, அவன்கிட்ட நிறைய ட்ரெஷர்ஸ் இருக்கும் போல தெரியுது, நம்ம வேணா அவனை அடிச்சுட்டு எடுத்துக்கலாமா அப்படிங்குது. இந்த பையன் என்ன சொல்றான், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது, இங்க பாரு, அது மட்டும் இல்லாம என்னோட தர்மா பாடியை கொஞ்ச நேரத்துக்கு தான் என்னால் யூஸ் பண்ண முடியும், உன்னால முடிஞ்சா நீ வேணா போய் சண்டை போட்டுக்கோ அப்படிங்கிறான். அப்ப நம்ம இங்கிருந்து ஓடி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட் கேட்க, இவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல அப்படிலாம் ஓடி போனோம்னா நம்ம பயந்த மாதிரி ஆயிடும், அமைதியா வெயிட் பண்ணு அப்படிங்கிறான். இப்ப இந்த பறவை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு நம்ம ஹீரோ கிட்ட, அந்த பையன் நம்ம ட்ரெஷர்ஸ் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கான், ஜாக்கிரதையா இருக்கணும், அவனை விடக்கூடாது அப்படிங்குது. அதான் அவன் கேட்கறான், நீ முதல்ல ரெக்கவர் ஆயிட்டியா அப்படின்னு கேட்கறான். இதுவும் ரெக்கவர் ஆகல, அவனுமே வந்து பாத்தீங்கன்னா பவர் அப்படிங்கறத முழுசா ரெக்கவர் பண்ணல. என்ன பண்றது, பயம்புறுத்தி பாப்போம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பவர் அப் பண்றாங்க.
இப்போ நம்ம பறவை கேட்குது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் மாஸ்டரோட ட்ரெஷர் மேலே நீ ஒரு கண்ணு வைப்ப அப்படின்னு கேட்குது. அந்த பையன் என்ன சொல்றான், அந்த கேலக்ஸி பேர்லுக்கு ஓனர் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ நீங்க ஓனர் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்டுடலாம் அப்படிங்கிறான். இந்த பையன் என்ன பண்றான், அவன்கிட்ட இருக்க அந்த காட் வெப்பன்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து வெளியில அப்படியே காட்டுறான் நக்கலா. அந்த சமயத்துல லின்ஃபங் என்ன சொல்றான், அந்த பறவை கிட்ட உங்ககிட்ட கொடுத்தன காட் வெப்பன்ஸ் இருக்கு எடு அப்படின்னு உடனே அதுவுமே 3 காட் வெப்பன்ஸ் எடுத்து காட்டுது. அவங்க யோசிக்கிறாங்க, என்னடா ஒரு பறவை கூட 3 காட் வெப்பன் வச்சிருக்கு, இவங்க ஒருவேளை காட் கிளான்ல இருந்து வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ லின்ஃபங் கேட்கறான், எப்பா நீ பார்த்தா சின்ன பையனா இருக்க, நிறைய காட் வெப்பன்லாம் வச்சிருக்க, ஏதாவது காட் கிளான்ல இருந்து வந்திருக்கியா அப்படின்னு உடனே அவன் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறான். ஆமா என் பேர் வந்து லின் தியன்ச்சி, நான் வந்து இங்க இருக்க காட் கிளானை சேர்ந்தவன் அப்படிங்கிறான். இப்போ இவன் லின் அப்படிங்கிற பேரை பயன்படுத்தினால அதுக்கு அந்த ஒரு பீஸ்ட் கேட்குது, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அவன் என்ன சொல்றான், எங்க அப்பா பேர் லின் தானே, அதனால தான் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறான். இப்போ லின்ஃபங் என்ன சொல்றான், என் பேர் வந்து கூஃபங் அப்படின்னு சொல்றான். ஸோ அந்த லின் அப்படிங்கிற பேரை அவன் அங்கே யூஸ் பண்ணல. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா தான் ஒரு காட் கிளான்லேருந்து வந்ததா சொல்லிக்கிறான். இப்போ லின்ஃபங் என்ன சொல்றான்னா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாமா அப்படின்னு கேட்கறான். அந்த பையனை ஓகேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறான். லின்ஃபங் என்னன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் டொமைன் பத்தி தெரிஞ்சுக்கணும், ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டு போறான். இப்போ இந்த பறவை பாக்குது, அந்த ஒரு பீஸ்ட் கிட்ட கேக்குது, இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஃபீலிங் வரல அப்படின்னு கேக்குது. அந்த ஒரு பீஸ்ட்டுமே அப்படியே பாக்குதுப்பா. இங்க தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.